ஹலோ வீவாஸ், மகர ராசி நேயர்களுக்கு அடுத்த 7 நாட்கள்ல சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றத்தால எதிர்பார்க்காத சில திருப்பங்களை அவங்களுடைய வாழ்க்கையில சந்திக்க போறாங்க. மகர ராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய இறுதி கட்டமான பாத சனியானது தற்போது நடந்து கொண்டு இருக்கிறது. கடந்த வாரமே மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ரொம்பவே பார்த்தீங்கன்னா மன அழுத்தமானது அதிகமாக இருந்தது அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய செலவுகளானது ஒரு பக்கம் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த செலவை எப்படி நாம சமாளிக்க போறோம் அப்படின்னு தெரியாம ரொம்பவே பார்த்தீங்கன்னா திக்குமுக்காடி இருப்பீங்க அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் அக்கம் பக்கத்தார் வீட்டுடன் பார்த்தீங்கன்னா சில மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளுமே பார்த்தீங்கன்னா ஏற்பட்டு இருந்திருக்குங்க. இதன் மூலமாக எல்லாம் பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் ரொம்பவே மன அழுத்தத்துல இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல தொழில் ரீதியாகவும் இவங்க எதிர்பார்த்த நல்ல லாபமானது கைக்கு வராமலையும் இருந்து கொண்டு இருந்திருக்குங்க. அவ்வப்போது குடும்பங்கள்லையும் கணவன் மனைவி உறவுக்கு இடையே நிறைய பிரச்சனைகளானது ஏற்பட்டு இருந்திருக்கலாம். ஆரோக்கிய ரீதியாக திடீர் திடீர்னு சில தொந்தரவுகளானது ஏற்பட்டு இருந்திருக்கலாம். அதன் மூலமாக ஒரு விதமான பயமானது உங்களுக்கு வந்திருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் கடந்த வாரமானது மகர ராசி நேயர்களுக்கு இருந்து கொண்டு இருந்தது. எனவே இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய மகர ராசி நேயர்களாகிய நீங்களும் கடந்த வாரம் இது போன்ற சில கஷ்டங்கள்ல தான் அனுபவிச்சு இருந்தீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணிட்டு இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்கள்ல இந்த ஒரு பிரச்சனைகள் அனைத்துமே மாறி நல்லது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயா நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. ஆஞ்சநேயரின் ஆசையால சனினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 25/11/2024 திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற 1/12/2024 ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்களை வைத்து பார்க்கும்போது நவம்பர் மாதத்துடைய 4வது வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் விருச்சிக ராசியில அமர்ந்து பயணம் செய்கிறார். செவ்வாய் கடக ராசியில அமர்ந்து பயணம் செய்கிறார். புதன் விருச்சிக ராசியில சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்கின்றார். வருகின்ற 26ஆம் தேதி புதன் வக்ரகதி அடைய போகிறார். ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் தனுசு ராசியிலையும் அமர்ந்து பயணம் செய்து கொண்டு இருக்காரு. சனி பகவான் கும்பத்திலேயே இருக்காரு. மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் இந்த வாரத்துல அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெறப்போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்கள்ல எப்படிப்பட்ட மாற்றத்தையும் தாக்கத்தையும் மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில அனுபவிக்க போகிறார்கள் என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களானது சூரியன் உங்களுக்கு 11ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு.
ஸோ இதன் விளைவாக இனி வரப்போகின்ற நாட்கள்ல எடுத்த காரியங்களை எந்தவித சிரமமும் இல்லாமல் நிறைவேற்றி வைப்பதற்கு சூரிய பகவான் உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவிகரமாக இருப்பாரு அப்படின்னு சொல்லலாங்க. இதன் மூலமாக வெளி வட்டாரங்கள்ல உங்களுடைய செல்வாக்கும் சொல்வாக்கும் அதிகரிக்கக்கூடிய வகையில மிக சிறப்பான காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா எதை தொடங்கினாலுமே அதுல பல்வேறு விதமான தடைகளும் சிரமங்களும் இருந்து கொண்டு இருந்தது இல்லையா? அந்த பிரச்சனைகள் தான் இனி வரப்போகின்ற நாட்கள்ல மாற ஆரம்பிக்க போகிறது. இதன் மூலமாக மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. மேலும் நீங்க சொன்னது எல்லாமே நடப்பதன் மூலமாக வெளி வட்டாரங்கள்ல உங்களுடைய செல்வாக்கானது அதிகரிக்கும். நீங்க செய்யக்கூடிய நல்ல காரியங்களால உறவினர்களும் நண்பர்களும் உங்களை பாராட்டுவார்கள். இதன் மூலமாக ரொம்பவே மகிழ்ச்சியோடு இருப்பதோடு வெளி வட்டாரங்கள்ல உங்களுடைய செல்வாக்கும் உயர ஆரம்பிக்கும். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியால புதிய முதலீடுகள் செய்யக்கூடிய வகையில மகர ராசி நேயர்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. கூட்டு தொழிலானது சிறப்பான முன்னேற்றத்தை கொண்டு சேர்க்கக்கூடிய வகையில அமைய போகிறது. நீங்க ஏதாவது கடந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா தொழில ஏதாவது கூட்டாளிகள், அதாவது பார்ட்னருடன் ஏதாவது சில தொழில்கள் தொடங்கி இருந்தா அதன் மூலமாக இப்போது நல்ல ஒரு லாபத்தை பார்க்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்காரு. கமிஷன் வியாபாரமானது சிக்கலான நேரத்துல கை கொடுக்கக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக அமைய போகிறது. எனவே மகர ராசி நேயர்கள் ஐடி ஊழியர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு அபரிவிதமான லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில இப்போது சூழ்நிலைகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா ரொம்ப நாட்களாகவே மகர ராசி நேயர்கள் ஐடி துறையில வேலை செய்யக்கூடியவர்கள் எனக்கேற்ற ப்ரமோஷனே கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு என்னுடைய டீம்ல பார்த்தீங்கன்னா ஹையர் பொசிஷனே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மகர ராசி நேயர்களுக்கு இப்போது சூழ்நிலைகளானது மாறி நீங்க எதிர்பார்த்த நல்ல ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்குங்க. புதிய ப்ராஜெக்ட் எல்லாத்தையுமே நீங்கள் சைன் பண்ணுவீங்க. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்டால உங்களுக்குமே நல்ல லாபமானது கிடைக்கக்கூடும். போட்டி பந்தயங்களானது திருப்திகரமாக இருக்கக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ தாராளமாக மகர ராசி நேயர்கள் ஏதாவது போட்டி பந்தயங்கள் வந்தால் அதில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். அதன் மூலமாக நல்ல ஒரு வெற்றியையும் பார்க்கலாம். புதன் 11ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. தொழில் துறையில சில மாற்றத்தை கொண்டு வருவீர்கள் என்று சொல்லலாங்க. அதற்கேற்ப உங்களுடைய முயற்சிகளுமே இருக்கக்கூடும். தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்பு பூரணமாக உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. இதன் மூலமாக நீங்க எதிர்பார்த்த நல்ல லாபத்தை பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க சொன்ன விஷயங்கள் அத்தனையுமே தொழிலாளர்கள் பார்த்தீங்கன்னா முழு மனதோடு ஏற்றுக்கொள்வார்கள். அவங்களுடைய உழைப்பையுமே கொடுப்பாங்க. அதன் மூலமாக நல்ல லாபத்தையுமே நீங்க பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அரசாங்க ஊழியர்கள் நல்ல பெயர் எடுக்கக்கூடிய வகையில மகர ராசி நேயர்களுக்கு இப்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. குரு 5ஆம் வீட்டில் இருக்காரு. உங்களை வீழ்த்த எதிரிகள் திட்டம் போடுவார்கள் என்பதால கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாகவே நடந்துக்கோங்க.
எச்சரிக்கையாக இருந்து வெற்றி பெற வேண்டிய இக்கட்டமான காலகட்டமாகத்தான் இப்போது அமைஞ்சிருக்குங்க. எனவே எதிரிகள் விஷயங்கள்ல கவனமாக இருக்கணுங்க. எப்போது நாம வீழ்வோம் அப்படின்னு பார்த்துட்டே இருப்பாங்க என்பதால கொஞ்சம் பார்த்து கண்ணும் கருத்துமாக தான் நடந்துக்கணுங்க. எது செய்வதாக இருந்தாலுமே அஜாக்கிரதையாக செய்யக்கூடாதுங்க. இது நாம செய்தால் அடுத்து நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம செய்ய வேண்டுங்க. அப்போதுதான் சில பிரச்சனைகள் வராமலேயும் நம்ம பார்த்து கொள்ள முடியுங்க. சுக்கிரன் 12ஆம் வீட்டில் இருக்காரு. சுப நிகழ்ச்சிகளால வீட்டில் மகிழ்ச்சியானது பொங்கக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ரொம்ப நாட்களாகவே மகர ராசி நேயர்கள் ஒரு சில சுப காரியங்கள் நடக்காதா அப்படின்னு ஏங்கி கொண்டு இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட சுப காரியங்கள் தான் வீடுகளில் நடக்கக்கூடும் என்பதால அதன் மூலமாக மகிழ்ச்சிகரமான சூழல்ல இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. சகோதரருக்கு திருமணம் செய்து வைப்பீர்கள். அவர்களின் மூலமாக பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான சூழலுமே பார்த்தீங்கன்னா உருவாக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இல்லற வாழ்க்கையில புதிய உற்சாகத்தை பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏனென்றால் கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில பல்வேறு விதமான சிக்கல்களும் பிரச்சனைகளும் இருந்திருக்கலாங்க. இதன் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா மனவேதனையில இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல மாறப்போகிறது. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாக இருக்குங்க. சனி இரண்டாம் வீட்டில் அமர்ந்து பயணம் செய்து கொண்டு இருக்காரு. வெளியூர் பயணங்களின் போது பணத்தை பார்த்தீங்கன்னா பத்திரமாக வைத்து இருக்க வேண்டுங்க. நீங்க கையிலேயே பணம் வச்சிருந்தாலுமே அதை நீங்க ஜாக்கிரதையாக பார்த்துக்கணுங்க. அதே போல கை கால்களில் ஏதாவது நகைகள் அணிந்து இருந்தாலும் அதையுமே நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத இழப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளுமே இருக்குங்க. அதே போல் மகர ராசி நேயர்கள் கண்ட இடத்துல சாப்பிட்டு வயிற்றை பார்த்தீங்கன்னா கெடுத்து கொள்ள வேண்டாம் என்பதால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. வயிற்று விஷயங்களில் அஜாக்கிரதையாக இருக்காதீங்க. அதாவது சாப்பிடக்கூடிய உணவு விஷயத்தில் அஜாக்கிரதையாக இருக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வெளியிடங்களில் சாப்பிடுவது வந்து சேரலை அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து அதை அவாய்ட் பண்ணிடுவது இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க. சாப்பிட்டு பிறகு அவஸ்தைப்பட வேண்டாங்க. ராகு மூன்றாம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. எதிரிகளை வெற்றி கொள்வீர்கள். கேது ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. ஆன்மீக பயணங்கள் சென்று வருவீர்கள். அதன் மூலமாக ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான சூழலானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா கடந்த வாரம் ரொம்பவே பார்த்தீங்கன்னா மன பதட்டத்தோடு இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட ஒரு நெகட்டிவ் வைப்பானது நீங்கி நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி ஏற்படணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா மறக்காம இனி வரப்போகின்ற வாரத்தில் ஏதாவது ஒரு நாளாவது நீங்கள் கோவிலுக்கு சென்று அந்த சன்னிதானத்தில் ஒரு 5 நிமிஷமாவது மனதார பார்த்தீங்கன்னா எந்தவித சிந்தனையும் இல்லாமல் அந்த கடவுளை நினைத்து மட்டுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. உங்களுக்கு பிடித்த எந்தவித இஷ்ட தெய்வ கோவிலாக இருந்தாலும் அங்கு சென்று வழிபாடு செய்து கொள்ளலாம். நல்லதானது நடக்குங்க. மொத்தத்தில் மகர ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற வாரமானது ஓரளவுக்கு சாதகமான வாரமாகவே அமைஞ்சிருக்குங்க. மேலும் உங்களுக்கு திங்கட்கிழமையான நவம்பர் 25ஆம் தேதியே சந்திராஷ்டமம் என்பதால் ஆரம்பத்திலேயே நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த நாள் யார்கிட்டையும் வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாங்க. மற்றபடிக்கு எந்தவித பிரச்சனையும் ஏற்படாது. சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் கொண்டு நீங்கள் 2 தீபத்தை சனீஸ்வர பகவானுக்கு ஏற்றி வைங்க. உங்களுக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்கள் கஷ்டங்கள் அனைத்துமே தீர ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.